அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மௌசிகா. நான் ஆறாவது படிக்கின்றேன். இப்பொழுது நான் ஒரு கதை சொல்கிறேன். ஒரு குட்டி பாப்பா ஒரு கையில் வந்து நிறைய பலூன் வச்சிருந்தா. ஊதி சார்ல வச்சிருந்தா. அதனால இப்போ திரும்பி பார்த்தா ரெட் பலூன் ஊதி சார்ல வச்சிருந்தா. இது ப்ளூ கலர் பலூனா, ப்ளூ கலர் பலூன் ஊதி சார்ல வச்சிருந்தா. அப்புறம் வந்துட்டு அவ வந்துட்டு சொல்கிறாளாம், இது அவ திரும்பி பார்த்தாலாமா. அதனால அங்கே ஒரு பலூன் இல்லையாம்மா. அதனால அங்கே அந்த பாப்பா சொல்கிறாமா, அங்கே பாரு, பறவை பறவை பலூனை பார்த்துட்டு இருக்குன்னு சொல்லும்போது அந்த பாப்பா வந்துட்டு சொல்லிச்சாமா, இந்த பாருமா, இங்கே பார்க்கும்போது வால் வால் எல்லாத்து பறவைலாம் இருந்துச்சாமா. அதனால் அந்த பறவை வந்துட்டு பலூனை பார்த்துட்டு இருந்துச்சு. அதனால் அவ வந்துட்டு பலூனை பறக்க விட்டா. பறக்க விட்டு பார்க்கும்போது தான் தெரியுமா அவளுக்கு பலூன் என்ன பறக்குதுன்னு சொல்லும்போது அந்த பலூன் பறக்குதாமா. சார் இப்படி திரும்பி பார்க்கும்போது அப்படியே பலூன் பறக்குதாமா. Thank you.
Super.